தைப்பூசம் தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் நடந்தே சென்று பழனி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். பெயர்தான் தைப்பூசமே தவிர மார்கழி தொடக்கத்திலிருந்தே பக்தர்கள் சாறை சாறையாக பழனிக்கு வர தொடங்கி விடுவார்கள். உலகம் புகழக்கூடிய இந்த பாத யாத்திரை பழக்கத்தை யார் ஏற்படுத்தினார்கள்? எந்த சூழலில் இந்த பழனி பாத யாத்திரை என்பது தொடங்கியது? போக்குவரத்து வளர்ச்சியடையாத பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே மிகவும் தைரியமாக பல்வேறு வாணிபங்களை மேற்கொண்டு வாழ்ந்து வந்தவர்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தினர். நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த சமூகத்தைச் சேர்ந்த வணிகர் ஒருவர் உப்பு வியாபாரம் செய்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவருடைய வாணிபம் நலிவடைந்திருக்கிறது. அதனால் பழனி முருகப்பெருமானிடம் தன் வாணிபம் பெருக மனமுருகி முறையிட்டிருக்கிறார். வாணிபம் நல்லபடியாக நடக்கின்ற பட்சத்திலே கிடைக்கக்கூடிய லாபத்தில் ஒரு பகுதியை முருகப்பெருமானே உனக்கு அர்ப்பணிக்கிறேன் மனதில பிரார்த்தனை செய்து கொள்கிறார் வணிகர். பழனி முருகப்பெருமான் அவருக்கு அருள் புரிகிறார். உப்பு வாணிபம் மென்மேலும் வளர தொடங்குகிறது. வணிகரும் தான் வேண்டிக் கொண்டபடி முருகப்பெருமானுக்காக ஒதுக்கிய வருமான பங்கு பணத்தை ஆண்டுதோறும் தன் ஊரிலிருந்து பழனிக்கு பாத யாத்திரையாகவே சென்று கொடுக்கிறார். முருகப்பெருமானினுடைய கருணை வெள்ளத்துல அழுந்திய அவர் அடுத்து வந்த ஆண்டுகளில நோன்பிருந்து ஒரு குழுவாக நடைப்பயணம் வந்து ஆண்டுதோறும் வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை மேற்கொள்கிறார். இதனை அறிந்த மற்ற நகரத்தார்களும் ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளில முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக பல குழுக்களாக பாத யாத்திரை மேற்கொண்டு பழனி நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படித்தான் பழனி பாத யாத்திரை பிரபலமாகியது என்று சொல்கிறார்கள். ஒரு குழு பல குழுக்களாக்கி பல குழுக்கள் நூறாகி நூறு ஆயிரங்களாகி இன்று லட்சக்கணக்கான மக்கள் தைப்பூச திருநாள் விழாவுக்கு நகரத்தார் வாழக்கூடிய பகுதியிலிருந்து பழனி வருகிறார்கள் என்று நமக்கு ஆன்மீக பெரியோர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி வரக்கூடிய மக்கள் அத்துணை பேருமே தங்கள் ஊர்களிலிருந்து நடந்து குன்றக்குடி வந்தடைந்து அங்கு ஒன்று கூடி குன்றக்குடி முருகப்பெருமானின் ரத்தினவேல் துணைக்கு வர காவடிகளோடு தங்கள் குருவான சாமியாடி அவர்களினுடைய தலைமையில பாத யாத்திரை மேற்கொள்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியே பல்வேறு மக்களும் காவடி எடுத்து பழனிக்கு நடந்து வருகிறார்கள். வழியில நாட்டார் காவடிகள் என்றும் நகரத்தார் காவடிகள் என்றும் நடைப்பயணத்தில் வரக்கூடிய அனைத்து காவடிகளும் ஒன்று சேர்ந்து பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் செல்லக்கூடிய காட்சிகள் மிகவும் அற்புதமானவை. நாள்தோறும் அன்றாட பயண முடிவில ஓரிடத்துல ஒன்றாக காவடிகளை இறக்கி பூஜைகள் செய்து நடைப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் எத்துணை எத்துணை பேர். பசி தாகம் தீர்த்து வைத்து மறுபடியும் பயணம் மேற்கொள்பவர்கள் எத்துணை பேர். ஒரு வார காலம் பசி தாகம் தூக்கம் உடல் வலி கால்கள் வலி ஊர் உறவு வீடு வாசல் எல்லாவற்றையும் மறந்து ஒரே சிந்தனையோடு அந்த பேராற்றலை பற்றிய நற்சிந்தனையோடு அந்த பழனி ஆண்டவரையே நெஞ்சில் வைத்து பாடியும் ஆடியும் நடந்து செல்லக்கூடிய அந்த காட்சி. அப்படி வருகிறவர்களை வரவேற்று உபசரித்து அவர்கள் பசி தீர்த்து அவர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழிநெடுக இருக்கக்கூடிய எத்துணை எத்துணை பக்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள். எவ்வளவு விஷயங்கள். பழனியை அடைந்ததும் காவடிகளையும் தங்கள் மனபாரங்களையும் ஒன்றாக முருகப்பெருமானிடம் இறக்கி வைத்து பூஜைகளும் நேர்த்திக் கடன்களும் செய்து முடிக்கக்கூடிய பக்தர்கள்.
அங்கேயே ஓரிரு நாட்கள் தங்கி இறைவனிடம் மனமுருகி வேண்டுதல்கள் செய்து தைப்பூச தேரோட்டம் காண்பார்கள். பிறகு மகிழ்ச்சியோடு புத்துணர்ச்சியோடு காவடிகளை எடுத்துக்கொண்டு நடந்து ஊர் திரும்பக்கூடிய பக்தர்கள். இன்று உலகம் முழுவதிலும் இருந்து வரக்கூடிய பாத யாத்திரையாளர்கள் பெருகி பெருகி ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளில பழனியில வந்து கூடக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை எவ்வளவு சொல்ல முடியுமா என்ன? தமிழகத்தின் பல பாகங்களிலிருந்தும் ஒரு மாதத்திற்கு முன்பு பழனி நோக்கி பக்தர்கள் நடக்க தொடங்கி விடுகின்ற அந்த நிகழ்வு தமிழகத்தின் வேறு எந்த ஆலயத்திலும் பாத யாத்திரை பக்தர்கள் இந்த அளவுக்கு கூடுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று என்று நமக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இவையெல்லாம் உணர்த்தக்கூடிய விஷயம். இன்றைக்கு அதிகாலையில எழுந்து இறை வழிபாட்டோடு நடைப்பயணம் உடலுக்கு ஆரோக்கியமானது. இந்த நடைப்பயிற்சி அப்படி நாம் நடந்து செல்லுகிற பொழுது தன்னை மறந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பேராற்றலை நினைத்து மனமெல்லாம் நல்ல சிந்தனைகளை வளர்த்து இப்படியான ஒரு பயணத்தை மேற்கொண்டு இனி நான் தொடங்கக்கூடிய இந்த செயல்பாடுகளில எனக்கு வெற்றியை தர வேண்டும் என்று மனமுருக ஒரு பிரார்த்தனை. எந்த ஒன்றுமே ஒரு தூய்மையான மனநிலையை நாம் நமக்குள்ள உருவாக்கிவிட்டு அதுல ஒரு லட்சியத்தை அல்லது ஒரு இலக்கை நிர்ணயித்து நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் அது சாத்தியமாக கூடும் என்று நம் முன்னோர்கள் அறிந்தார்கள். அப்போ அந்த நிலையை நாம் பெறுவதற்கு நம்முடைய வழிபாட்டு முறைகளில் சில பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தார்கள். தான் செய்கிற ஒரு செயலை பார்த்து மற்றவர்களும் அதை பின்பற்றி தானும் வளர்ந்து மற்றவர்களையும் மகிழ வைத்து அல்லது வளர்வதற்கான சூழலை உருவாக்கி அதன் மூலமாக ஒவ்வொருவரையும் உயர்த்துகிற எவ்வளவு விஷயங்கள் நம்முடைய வழிபாட்டு முறையில. அதுல ஒன்றுதானே இந்த பாத யாத்திரை. பாத யாத்திரை பயணங்களை மேற்கொண்டவர்கள் சொல்லுவார்கள், எத்துணை எத்துணை வாழ்க்கை அனுபவங்கள். அப்போ நம்முடைய வாழ்விலை எல்லாவற்றையும் அனுபவித்து அதிலிருந்து பாடங்கள்.